எங்க வச்சிருந்தாங்கன்னே தெரியல.
உள்ளதாப்பா வச்சிருந்தோம்.
அம்மா தாயே ஓம் சக்தி, இந்த வந்திருக்கிற பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆகி போயிருச்சுன்னா உனக்கு எவ்வளவோ உனக்கு வேண்டுதல் வச்சிருப்பாங்க. தட்டு எடுத்து வைப்பாங்க, மணி எடுத்து சாத்துவாங்க, வேலை எடுத்து ஓட்டுவாங்க, என்னென்னமோ வேண்டுதல் வச்சிருப்பாங்க. ஆனா உனக்கு நான் வைக்கிற மாதிரி இந்த தாளையூர்ல இந்த வரத்தேரியில யாரும் உனக்கு வேண்டுதல் வச்சிருக்கவே மாட்டாங்க தாயி. ஓம் சக்தி, இந்த வந்திருக்கிற பிள்ளை மட்டும் இந்த ரெண்டு பிள்ளைங்கள இந்த செவப்பு சீலை மட்டும் எனக்கு செட் ஆகி போச்சுன்னா இந்த கோலத்தை எப்படியாவது செட் பண்ணி விட்டீங்கன்னா உனக்கு வேண்டுதல் வைக்கிறமா வேண்டுதல் வைக்கிறேன்.
எப்படி?
அதாவது இந்த பிள்ளை எனக்கு செட் ஆகி போயிருச்சுன்னா அம்மா ஓம் சக்தி விடிஞ்ச உடனே வேச வச்சுக்கிட்டு தலையோட தண்ணி ஊத்திக்கிட்டு உன் கோயில் சன்னிதானத்துக்கு வந்து முன்னாடி வந்து எங்க பொட்டிக்காரரே மத்தாளக்காரரே குழலுக்காரரே ஜால்ராக்காரரு 4 பேர்த்தையும் வெட்டி உனக்கு பலி போடுறேன் சாமி. எப்படியாவது இந்த பிள்ளைங்களை மட்டும் எனக்கு செட் பண்ணி விடு தாயி அம்மா. ஓம் சக்தி டிரைவரம்மா டிரைவரு, ஓம் சக்தி டிரைவர். ஏண்டா டே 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 பேக்கு புண்டா எதுக்கு அடிக்கிற?
அப்படி அடிப்பாங்க.
டே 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 குண்டா முழுக்க எதுக்கு அடிக்கிற? டே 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 லவர் லவர் டே லவர் லவர் டே லவர் லவர் நீ என்ன அடிக்கிற?
பேசு என்ன? டே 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 டேய், என்ன வேண்டுதல் வச்சு ஆடடா, அவன் வேற வந்துட்டான்.
டே பேக்கு புண்டா எதுக்கு அடிக்கிற? டேய் இங்க வா, டேய் இங்க வா, இங்க வான்ட்டேன். டேய் இங்க வாடா,
அதெல்லாம் நீ எடுக்க கூடாது.
வாடாங்க வாடா.
எடுக்க கூடாது.
சரி எதுக்கு அடிச்ச?
சலுப்பா இருந்தது, சலுப்பா இருந்தது, சலுப்பா இருந்தது.
தூரமா நில்லு. ஏ சலுப்பா இருந்துச்சா? முன்னாடி வா, அங்க போ. சலுப்பா இருந்துச்சா? எனக்கும் சலுப்பா இருந்துச்சு போ. ஏய் வா, எனக்கும் சலுப்பா இருந்துச்சு.
ஏய், உனக்கு உனக்கு வேண்டுதலை வைக்க தெரியலடா.
என்ன சொல்ற?
ஆமா, நான் சொல்ற மாதிரி வச்சினா அந்த ரெண்டு பிள்ளையும் உனக்கு செட் ஆயிரும்.
எப்படி வேண்டுதல் சொல்லு. ஓ என்ன ரெண்டு பிள்ளையாரா?
ஏய், ரெண்டு பிள்ளையும்டா, நல்லா பாத்துக்கோ.
சொல்லு. ஆ
அந்த பிள்ளைங்க உனக்கு செட் ஆகணும்னா அம்மா தாயே பத்திரகாளி என்ன
ஆ ஆமா, பத்திரகாளி இங்கதான் உட்காந்துருக்கிறாளா? கோயில் இருக்கிறாளா? மம்முட்டி அந்த மாதிரி சவுண்டா பேசு.
எப்படி?
அம்மா தாயே ஓம் சக்தி,
அம்மா தாயே பத்திரகாளி, வெத்தலகாரியா தாயே பத்திரகாளி, வந்திருக்கிற அந்த பிள்ளைங்க எனக்கு செட் ஆயிட்டா,
அம்மா தாயே வெத்தலைக்காரி, சி பத்திரகாளி. ஆ வந்திருக்கிற பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆகி போயிடுச்சுனா
எனக்கு செட் ஆயிட்டா உனக்கு உனக்குனா விடிய விடிய கூத்தாடிட்டு விடிஞ்சு சம்பளத்தை வாங்கி என் பாக்கெட்ல வச்சுட்டு, நான் பத்திரமா வச்சிருப்பனா, சம்பளத்தை என் பாக்கெட்ல வச்சுட்டு 3 குடம் தண்ணியை ஊத்திக்கிட்டு நான் கோயிலுக்கு போறோம்ல, சுத்த பத்தமா போகணும்ல.
அப்படி சொல்லு. விடி விடி கூத்தாடிட்டு. ஆமா, என்ன கொலாய்க்கு? ஆ சரி. ஆ எதுக்குடா குளிப்பாட்டுறதுக்கா? ஆமா அக்கா, அந்த குழந்தைக்கு சாக்கு போய் போட்டு கட்டுங்க.
எப்படி தன்னா பழத்து இந்த பிள்ளையும் பெத்து போட்டு அவங்க அப்பா அம்மா எங்க போனாங்களோ? எங்க சாமி உங்க அப்பா அம்மா?
முன்னாடி வந்து கோயிலுக்கு முன்னாடி எல்லாம் திண்ணீர் வச்சிருப்பாங்க.
ஆமா, உன் கோயில் முன்னாடி சிறுநீர் வச்சிருப்பாங்க.
டேய், திருநீர்னா மூத்திரம்டா, திண்ணீர் திருநீர் வச்சிருப்பாங்க.
திருநீர் வச்சிருப்பாங்க.
அதை எடுத்து பட்ட பட்டையா பட்ட பட்டையா பட்ட பட்டையா போட்டுக்கிட்டு உன் கோயில்ல ஒரு மாலையை வாங்கி போட்டுக்கிட்டு, ஏன் ஏன்னா உங்கள்ட்ட காசு இல்ல, பூசாரி கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு மாலையை வாங்கி போட்டுக்கிட்டு தேங்காய் உடைக்கிறதுக்கு கத்தி வச்சிருப்பாரு, கொடுவா கொடுவா வச்சிருப்பாரு.
போட்டுக்கிட்டு மாலையை வாங்கி என்னத்துக்கு? ஆமா, கத்தி வச்சிருப்பாரு. கொடுவாள் கொடுவாள் வச்சிருப்பாரு.
அந்த கொடுவாளை எடுத்து என் நானே வெட்டிக்கிட்டு செத்து போயிடுறேன் அப்படின்னு வேண்டுதலை வைங்க.
ஏண்டா கொடுவாள் வாங்கி நானே வெட்டி செத்து போயிட்டா அந்த பிள்ளைய நீ தூக்கிட்டு போயிடுவேன்.
அப்ப மத்தாளக்கார பொட்டிக்காரெல்லாம் செத்தா பரவாயில்லையாடா?
ஏ போயிடாமா போயிடுறா குப்பைக்குழி.
ஓ அண்ணா, ஏண்டா அண்ணா, ஒரு பெண்களை பார்த்தவுடன் ஆசாபாசமா பேசுறதை விட்டுட்டு என்னடா இப்படி கோவப்படுறீங்க?
ஏய் ஓடி கொலைய முடியுங்க. நான் காண்பது கனவா இல்லை நினைவா?
ஏன்னா
கண்ணே என் கனிரசமே, நேத்து வச்சு என் பழைய கறி குழம்பு
ஏய்,
நல்லா இருக்காதுண்ணா.
சூடு பண்ணி தின்னடி முண்டை நல்லா இருக்கும். என் இச்சைக்கனியே, என் பச்சை மிளகாயே, வா நான் உன் பொச்சை கடிக்கிறேன்.
அவன் கொடுக்க மாட்டான்.
நான் கொடுக்க மாட்டேனா?
ஏன்
அண்ணா, உங்களை பார்த்தா அப்படியே செத்து போன எம்ஜிஆர் மாதிரி தக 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 மின்றீங்க.
ஏதாவது பேசுங்க. கண்ணுங்கெல்லாம் பேசிட்டு போயிடாமா. என்ன பார்த்தா செத்து போன அப்படி.
உங்களை இந்த பக்கம் பார்த்தா எம்ஜிஆர் மாதிரியும், உங்களை அந்த பக்கம் பார்த்தா சிவாஜி கணேசன் மாதிரியும்,
எம்ஜிஆர் மாதிரி.
ஐயோ வாசம் வருது.
உங்களை நேருக்கு நேரு பார்த்தா செம்பிளி கணேசன் மாதிரியும், இல்லனா காதல் மன்னன் ஜெமினி கணேசன் மாதிரி இருக்கிறீங்க.
என்னது செம்பிலி கணேசனா? அப்படி சொல்ல அப்படி சொல்ல.
அதனால உங்களுக்கு ஏதாவது காதல் பாட்டு தெரியுமா தெரியாதா?
காதல் பாட்டு உனக்கு எந்த மாதிரி பாட்டு வேணும்?
புது பாட்டு பாடுங்கண்ணா.
ஏண்டி நீ ஓமச்சியா?
நானும் பேசுவேன்.
நீ பேசு வா
சொல்லு. நீங்க வா எருமை.
வாடி. ஆமா, நீங்க ரொம்ப கிழவியா இருக்கீங்க,
என்னத்த
கிளவியா அழகா ஐயா,
அழகா இருக்கீங்க.
அநியாயம் மொட்டை மணி வந்தா கும்மியத்துக்குள்ள நிக்கிறது வாடா. டேய், எடுத்து அடிச்சுட்ட பொண்ணா போடுவோம் எருமை.
நீங்க என்ன நான் மெச்சர் போட்டுல உள்ள இருக்குதுன்னு பார்த்தேன்.
கையை நாங்க போண்டாவா தொட்டு தொட்டு பாத்துட்டு இருக்கா. மொத்தமா தொட்டு பாரு, வீட்டுல படுத்துருப்பா எருமை.
ஓம் சக்தி
இங்க வாங்கண்ணா.
கோலச்சி கூட பரவாயில்லையாட்டுது. சொல்லுமா.
நான் மோசமான பொம்பளை.
ஆ ரைட்டு. ஆ மீசக்காரருக்கு உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன்னா இவ்வளவு அழகா வந்திருக்கிறோமே.
யாரு?
ஏண்டி
மீசா நீ தான் உன்னாலதான் கட்டுப்படுத்த முடியும்னு நினைக்கிறேன்.
இவ்வளவு அழகா வந்திருக்கிறோமே நீ?
ஆமா
டேய், இப்பதான் சொன்னேன்.
ஏய், இது என்னடா ஆறுனையா?
சொல்லுமா. எங்க பிள்ளைகள் இந்த மாதிரி உங்களுக்கு
ஏய், இதெல்லாம்
என்னடா சொல்றா?
மட்டும் ஏய் இந்த மாதிரி எங்க பிள்ளைகள் இந்த மாதிரி முட்டிட்டு இருக்குது பாரு.
ஆண்டவன் கொடுத்த பொருள், சொல்லக்கூடாது. ஏடா நாசமா போறவன, உங்க பொண்ணுக்கு இல்லையா?
ம்
என்னடா சொல்ற?
அந்த 5-6 சாமி சத்தியமா இல்லை எங்க பிள்ளைக்கு.
என்ன
ஏன்னா கோமாளி அண்ணா, எத்தனை ஊருக்கு நாடகம் ஆட போற, ஏதாவது வேண்டுதலை வைக்கிறது அதான் இது மாதிரி வரணும்னு.
ஆ சரி, சேலமூடி மாரியம்மனு கூட உருவளவு போடலான்னு வேண்டுதலை வச்சேன்.
சரி,
உருவளவு போட்டுருந்தா தானே வந்திருக்கோம்.
அப்பயுமே வரல. வரலம்மா.
ஏன்னா உங்க பிள்ளைக்கு இல்லைன்னு சொல்றியே,
வேண்டுதல் வச்சா வராது.
ஆஹா, இப்ப ஆடி வந்தா 3.
வயசு என்ன ஆகுது? அட கருவாய் மலை அப்படி எருமையா.
நாசமா போனவனே.
ஏன்டா சாவம் தெரியுது?
3.5 வயசு பொண்ணுக்கு எப்படிடா வரும்?
3.5 வயசு பிள்ளைக்கு வராதா?
வராது. ஆமா.
பாப்பா
அதுக்கு 18 16 பருவமங்கை ஆகணும்.
அப்படியா?
ஆமா.
சரி. ஏய், திருவிழான்னு வந்தா இவ கோவில் வர மாட்டா, திருவிழான்னு வந்தா இவ கோவில் வர மாட்டா, ஹரிச்சந்திர போல இவ பொய் பேச மாட்டா, கண்ணகிய போல இவ கோவப்பட மாட்டா.
ஆஹா.
ஆமா,
இன்னொரு விஷயம் கேளு,
என்ன என்ன என்ன?
இன்னொரு விஷயம் கேளு, நான் விட்டதெல்லாம் ரீலு. அடி வரமாட்டேன்னு சொன்னவளே, அடி வந்து வந்து போறியே சின்னவளே. திருவிழான்னு வந்தா இவ பொச்சி கழுவ மாட்டான்.
என்ன?
நான் ஒரு 15 நாள் வேண்டுதலை வச்சிருப்பேன். பொச்சு கழுவு கொலை கழுவு.
எத்தனை மணிக்கு என்ன வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி? எத்தனை மணிக்கு என்ன வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
ஆ
கொஞ்ச நேரம் உன்ன பாக்க ரொம்ப நேரமா நான் ஒத்தையடி பாதையில காத்திருக்கண்டி.
சரி சரி.
கொஞ்ச நேரம் உன்ன பாக்க ரொம்ப நேரமா ஒத்தையடி பாதையில இருக்கண்டி.
டேய், இந்த பாட்டு எங்களுக்கு பிடிக்கல.
இந்த பாட்டு பிடிக்கல?
இங்க வா,
இதெல்லாம் எங்களுக்கு சுத்தமா பிடிக்கலண்ணா.
சாமி கோயிலுக்கு கூத்து வர்றோம்.
ஆமா,
அதனால முருகன் பாட்டு ஏதாவது பக்திமா பாடுமா?
முருகன் பாட்டா?
ஆமாண்ணா,
பக்தி பாடல்.
நிஜமாலுமா
பக்தியா பாடுனா.
ஆமாண்ணா.
முருகன் பாட்டா
ஆ
ஆ நில்லுங்க, நிக்கிறோம் நிக்கிறோம்.
அப்படின்னு அங்க வந்து நில்லுங்க. நேரா நேரா நில்லுங்க.
ஆ
ஆ
ஓ மரோகரா முருகா,
ஏன்டா ஐயோ சாமி.
என் வீட்டுல போன முடுவ.
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க.
அரகரா அரகரா.
அரகரா கோயில போடுறதா?
இந்த கண்டாரோலி பையன் கோவிந்தா போடுறவன்
அரகரா அரகரா.
அப்படி சொல்லு.
ஆ
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினையெல்லாம் தீர்ந்து போ. கோயில் பூஜாரி வர சொல்லு.
அண்ணா வாடி அண்ணா, அண்ணா பூஜாரி அண்ணா சொல்லிட்டேன்.
எதுக்குண்ணா
வராரு, எடுத்துட்டு வராரு.
மணி கட்டுறதுக்கா?
ஒரு அக்கா யாரோ குழந்தைய திருடிட்டு போகுது.
அவங்க குழந்தைனா?
ரைட்டு,
ஆ மருதமலைக்கு ஆ ரெடி ரெடி.
ரெடியா இருக்கிறீங்களா? அரகரா சொல்லு.
அரகரா அரகரா
அரகரோ அரகரா
இன்னும் சவுண்டா சொல்லு,
அரகரா அரகரா.
அரகரா.
நல்லா சவுண்டா சொல்லு.
ஏ அவ்வளவுதான் வரும்.
ஆடுறது கோவிந்தாங்கிறது. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினையெல்லாம் தீந்து போகுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினையெல்லாம் தீந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து இவ்வளவு.
ஆ
டேய்
என்ன அவனை வர சொல்லு.
அவன் பல்ல பார்த்தாவே வாந்தி எடுத்துருவீங்க.
கருப்பு டிஷர்ட் வர சொல்லு.
வேண்டாம் அண்ணா, பணம்
வேண்டாம்.
சரிண்ணா, போனால் வரட்டும்.
போகட்டும். ஆ
ஆமா பாப்பா.
இருந்தாலும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய
ஆ ஆ
ஆமா.
நமது யூடியூப் சேனல் செல்வம் அண்ணா அவர்கள்
ஆ ஆமா.
ஆமா.
நம்மளுக்காக விடி முப்பொழுதும் இரு கரங்களினால் ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்று
ஆ ஆ ஆ
ஆமா.
விடி முப்பொழுதும் வீடியோ எடுக்கிறாரு.
சரிங்க.
ஆமா.
செல்வம் யூடியூப் சேனலுக்கு
ஆ
ஆமாங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பெல்ல கிளிக் பண்ணுங்க.
பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
அடியே, அவருடைய அவர்களுக்கும் நம்மளுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம். ஆமாங்க ஆமாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
கருமாரியம்மன் பிறப்பு.
தாருள் எழுத்தருடைய இந்த மாரியம்மன் வடபத்திர காளியம்மனுக்காக இன்றிரவு ஒரு நாள் நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமாங்க. வடபத்திர காளியம்மன். ஆமாங்க. ஆமாங்க.
அதாவது கருமாரியம்மன் பிறப்பு.
ம் ம்
இந்நாடகத்தில் கபாலாசுரன் வதம். இந்த நாடகத்தில் நாங்கள் வேடம் என்று வந்தபடியால் ஆ
ஆமாங்க. நீங்க யாரு? உங்களோட பேர் என்ன?
என்ன தெரியுமா?
அம்மாடி சித்ராவாடி பம்முல்ல ஹரியே சிறுவாடி அலங்காரித்தி ஹரியே இந்திராணி வாடி அம்மாடியோ நானே. அம்மாக்கு ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல ஹரியானா இந்திராணி மாதி ஹரியோ நானே. அடிக்கலடி அம்மா அம்மாக்கு இந்திராணி என்னும் மங்கை ஹரியோ நானே.
அம்மா தாயே, அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்தில் நீங்க யாரு?
தாயே
உங்களோட பேர் என்னங்க?
அம்மம்மா சித்திர வடிவமில்ல சீர்பலி.
அலங்கரித்து மற்ற வெளியலை குச்சமில்லாத ரூபி வாழ பருவமுள்ள சோழ குயில போல என்னுடைய பெயர்தான் இந்திராணி.
அலங்கரித்து ரூபி குயில போல ஆமா ஓ, உங்களோட பெயரோ இந்திராணி. உங்களுடைய பெயர் என்னங்க?
என் பெயரோ நாட்டியத்திலே சிறந்த ஊர்வசி.
ஓ, உங்களுடைய பெயரோ ஊர்வசி.
ஊர்வசினா
ஏமா அப்படி இந்திராணியாக இருந்தாலும் ஊர்வசி
இருந்தாலும்
ஆமா,
இந்திராணி உங்களை இருவரையும் பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாரு?
தாய் தந்தையினரா?
யாருக்கு பிறந்தீங்க?
அம்மா, நாங்கள் எப்படி பிறந்தோம்? நாங்கள் ஒரு மாநில பிண்டமா அல்லது தெய்வீக பிண்டமா?
எப்படி பிறந்தீங்க? மாநில பெண்ணமா? ஆமா.
நாங்கள் என்ன பிண்டபடி?
எப்படி பிறந்தீங்க?
உன்னை போல ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவர்களா?
ம், இப்படியாயா பிறந்தீங்க?
நாங்கள் எப்படி பிறந்தோம் தெரியுமா? அம்மா அந்த தேவாதி வாங்கியோ தேவராலே
ஏய், எந்திரிச்சு உட்காரு. Very good.
அந்த தேவாதி தேவர் கூடி தேவ புடையும் போது
நல்லா மென்னு குடிங்க, மென்னு மென்னு குடிங்க. போறா.
அம்மா கன்று ஒரு வாங்கியோ நாளையிலே அம்மா தேவ வாங்கியோ தலைநடம்மா.
தூங்காதீங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி. இவளை உங்க கூப்பிடலாம்.
அம்மா முக்கோடி
ஓம் சக்தி. கீழே
அம்மா அங்க தேவ மருதங்களை தாரம்மா என்ன தோழி பெண்ணே
தாயே, அப்படி இருந்த போதிலும் உங்களுடைய வீரோ தேவேந்திராணி இருந்தாலும் உங்களுடைய பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாரு?
இருந்தாலும் இந்திராணி அம்மம்மா, நாங்கள் எப்படி இருந்தோம்?
யாருக்கு பிறந்தீங்க? எப்படி பிறந்தீங்க?
தேவாதி தேவர்கள் ஒரு புறமோ, அசுராதிகள் நின்று மறுபுறமோ தேவ அமிர்தம் கடிந்தார்கள்.
சரி, ஓகேங்க ப்ரோ.
ஆமாம் அம்மம்மா, எதற்காக அமிர்தம் கடிந்தார்கள்?
ம் ம் அதாவது அமிர்தமாகப்பட்டது எதற்காக கிடையணும்?
தேவர்களை சுற்றி
கடிய வேண்டும்.
பேசாம.
தேவ அமிர்தம் எதற்காக கடிய வேண்டும்?
ஆமாங்க.
நரை திரை மூர்ப்பு பிடி இது எதுவும் தேவர்களுக்கு அணுக வேண்டாம் என்று.
ஓ, நரைத்திரை மூப்பு பிணி. ஓ, அணுகக்கூடாது என்று. சரிங்க.
ஆமா, அந்த அமிர்தம் கடைதல்.
ஓ, அமிர்தம் கடைதல்.
ஆமா, வாழ்புறம் தேவர்கள், தலைபுறம் அசுரர்கள்,
சரி. ஓ, வால்புறம் தேவர்கள். ஓ, தலைப்புறம் அரக்கர்கள்.
அரக்கர்கள்.
ஓ, அரக்கர்கள்.
ஆமா, அப்பொழுது அமிர்தம் கடைய கடைய அந்த அமிர்தத்தின் வழியாக முதலிலே மூதேவி என்று ஒரு பெண் பிறந்தாள்.
சரிங்க. சரி. யாரு?
ஆமாண்ணா.
சரிங்க.
அடுத்தபடியாக ஸ்ரீதேவி என்று ஒரு பெண் பிறந்தாள்.
அடுத்தது ஓ, ஸ்ரீதேவி என்று ஒரு பெண் பிறந்தாள்.
ஆமா.
அப்புறம்
அடுத்தபடியாக கடைய கடைய அமிர்தம் திரண்டு வந்தது.
ஓ, அமிர்தம் திறந்து வந்தது.
ஆமா, அப்பொழுது அந்த அமிர்தத்திலே 60,000 கன்னி ஸ்திரீகள் பிறந்தோம்.
அந்த ஓ, எல்லாமே பெண்கள்.
பெண்களாவே.
நீங்க எல்லாமே பொம்பளைங்களாவே.
ஆமா, அப்படி பிறந்து
சரிங்க. ம்
அம்மம்மா, அப்படி 60,000 பெண்கள் பிறந்திருந்தாலும் யார் யார் எவர் தலை சிறந்தவர்கள்?
யார் யாருங்க தலையில தெரிஞ்சுங்க?
சப்தியாறு கன்னிமாதர்கள்,
ஓ, எனது சப்தேழு கன்னி மாதுகளா?
கன்னிமாதர்கள்
சரிங்க
கன்னிமார்கள்.
நாட்டிய பெண்களும் 7 பேர். சப்த 7 கன்னிமாதர்கள், நாட்டிய பெண்களும் 7 பேரு.
சரிங்க சரிங்க. ஓ, நீங்க எல்லாம் நாட்டிய பேரளவு.
ஆம், டேய் பேரளவுடா.
பேரளவு.
ரம்பை, ஊர்வசி, ரதி, ரதிதேவி என்று சொல்லக்கூடிய நாட்டிய பெண்களும் 7 பேர் அந்த அமிர்தத்தில் பிறந்தார்கள்.
மொத்தமா 7 பேர்.
ஆமா
ஆமாடி அம்மம்மா, அப்படி அமிர்தத்தில் பிறந்திருந்தாலும் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவம் ஆனவுடனே காலாகாலத்தில் திருமணம் செய்து வைத்த.
சரிங்க. ஓ, உங்களுக்கு திருமணம் நடந்ததா?
ஆமா,
ஆமாடி.
கல்யாணம் பண்ணீங்களே, அவர் எந்த நாட்டு முன்னையர்?
ஏய் மன்னவர்
யாருங்க
மன்னவர் யார்
யார் தெரியுமா?
அவர்?
தெரியுமா?
எப்பேற்பட்டவர்?
அம்மா அந்த தெய்வலோகம் நன்னாயாலோ அம்மையோ அம்மாடி அம்மா என்ன மாலையிட்டு
போடுங்க போடுங்க. சாப்பிட்டீங்களா?
மலமோடு மன்ன ஒண்ணு மன்னே. அம்மையோ அம்மா என்ன மாலையிட்டா அம்மைக்கு பொண்ணுலோகம் ஆட்டுவாரோ.
போடுறா போட்டு.
அடியே இந்திரானோ அடியே என்ன மாலையிட்டி
ஏமா அப்படி உங்களுடைய பெயர் இந்திராணியாக இருந்தாலும் தேவ அமிர்தத்தில் பிறந்த உங்களை யாருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்?
இருந்தாலும் ஆமாடி அம்மம்மா
உங்களுடைய கணவர் எப்பேற்பட்டவர்?
யார் யார் மூன்று உலகத்துக்கெல்லாம் அதிபதி.
ஓ, மூன்று உலகத்துக்கெல்லாம் அதிபதி யாரு?
ஆமா, யார் தெரியுமா?
யாருங்க?
அந்த தேவேந்திர மன்னனே என்னை மாலையிட்டார்.
ஓ, மன்னன் தேவேந்திர மன்னனா?
ஆமாடி.
தேவேந்திர மன்னனை திருமணம் செய்திருந்தாலும் உங்களுக்கு குழந்தை குஞ்சு ஏதாவது?
அடியே மூன்று குழந்தைகள்.
ஓ, என்னது மூன்று குழந்தைகள்?
ஆமாடி. ஆமா.
யார் யாருங்க?
யார் யாரு? தெய்வ யானை, மந்திரமாலா, சித்திரஜன் என்று சொல்லக்கூடிய மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்தோம்.
ஓ, நீங்க மொத்தம் மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்தீங்க.
ஆமாடி.
சரிங்க. அப்படி மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்திருந்தாலும் நான் இன்றைக்கு எதுக்காக வந்து தெரியுமா?
நீ வந்த
உங்களுடைய கணவராகப்பட்ட மன்னன் தேவேந்திர மன்னன் உங்களை சீக்கிரமா கூட்டிட்டு வர சொன்னாரு.
ஏண்டி?
உங்ககிட்ட போயிட்டு வர சொன்னாரு.
எங்க கிட்டயா? அப்படி சொல்லிருக்க மாட்டாரே.
ஏய், போட சொல்லி ஒண்ணும் இல்ல, அவரை உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
ஒரு நாட்டு மன்னன் வரவழைக்கிறார் என்றால் அதுல ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்.
ஆமா. ஆமா, பலகாரம் சுட்டு வச்சுக்கிறாங்க, வாங்க.
எல்லாரும் திங்கிறதுல இருக்காரு.
கூப்பிடுறாங்க.
போலாம்.
போய் பார்ப்போம்.
ஏய்.